உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கொண்டாட்டத்துக்குரிய ஒரு கடவுள் தான் வந்து விநாயகருங்கிறது. வணங்கிட்டு தான் எந்த ஒரு விஷயமே நம்ம தொடங்கணும். ஃப்ரெண்ட்லியான ஒரு கடவுள் யார் அப்படின்னா வந்து vinayagar தான்.
தமிழ்நாட்டு மக்கள் விநாயகர் சதுர்த்திங்கிறது எப்படி வந்துச்சு, அதை எப்படி ப்ராப்பரா கொண்டாடணும்?
வடக்குல வந்து நம்ம சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டணும், விநாயகர்னு ஒரு ஃபெஸ்டிவலை நம்ம முன்னிறுத்தி மக்கள் எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டணும் சுதந்திர போராட்டத்துக்காக.
எருக்கம் பூவு அப்புறம் அருகம்புல் இது ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப முக்கியம் வந்து எது நீங்க வைக்கிறீங்களோ இல்லையோ, அருகம்புல். ரெண்டாவது பொதுவாகவே அவர் சாப்பாட்டு பிரியர். கொழுக்கட்டை ஆகட்டும், சுண்டல் ஆகட்டும், அருகம்புல் இதெல்லாம் வச்சு நீங்க வழிபடும் போது அவரோட பூர்ண அருள் நிச்சயமா கிடைக்கும். எப்பேற்பட்ட விஷயமும் ஏதாவது ஒரு காரியத்தடை இருக்கு, எனக்கு போனாலே ஒரு விஷயத்துல வேலைக்கே ஆக மாட்டேங்குது, நானும் எங்கெங்கேயோ போய் கேட்டு பார்த்துட்டேன், எல்லா கடவுளையும் போயிட்டு முறையிட்டு பார்த்துட்டேன்னா இதை செய்யுங்க, 21 நாள் கழிச்சு என்ன தடை இருந்தாலும் அது உடஞ்சிரும். இந்த vinayagar அருள்னால அது ஈஸியாக அகண்டு உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்க ஆரம்பிக்கும்.
விநாயகர்களே உக்கிரமான vinayagar அப்படின்னு யாராவது இருக்காங்களா ஸ்பெசிஃபிக்கா?
அவர் கையில ஆயுதமும் இருக்கு, இல்லைன்னுலாம் இல்லை. எங்க தேவையோ அதை அவங்க பயன்படுத்துவார். சாந்தமாகவும் வழிபடலாம். நீங்க உக்ரமா வழிபட்டீங்கன்னா அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி உக்ரமான செயல்கள் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆதி விநாயகர்னு ஒரு கோவில் இருக்குதுங்க.
ஓ.
துதிக்கையோட யானை முகத்தோட இருக்கிற vinayagar தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான vinayagar அவர் தான்.
ம். ஆமா, கண்டிப்பா.
நீங்க எந்த கோயில் போனாலும் சரி, இங்கேயும் சரி, நீங்க வட இந்தியாவில் போனீங்கனாலும் சரி, மனித முகம் கொண்ட vinayagar கோவில் ஒன்று இருக்குங்க.
ம்.
கூத்தனூர் பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க, பக்கத்து பக்கத்து ஊர் தான் அது.
ஆ.
அந்த இடத்துல ஆதி விநாயகரோட கோவில் இருக்குதுங்க.
ஓகே.
மனித முகம் கொண்ட vinayagar அங்க மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. இது வரைக்கும் யாராவது போய் பார்த்துருக்கீங்களான்னு பாருங்க. இல்லைன்னா அங்கே போய் கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணுங்க. இது யாருக்கும் ரொம்ப தெரியாத ஒரு தகவல் இது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் மற்றும் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். vinayagar chaturthi ஸோ வந்தாச்சு. நம்ம இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து ஒரு பயங்கரமாக நம்ம விநாயகரை வந்து ரெடி பண்ணுவோம். ஸோ 3 நாட்களும் நம்ம வந்து vinayagar நம்ம கூட வச்சு 3வது நாள் வந்து பார்த்திங்கன்னா கடல்லையோ இல்லை ஆறுகள்லையோ வந்து விநாயகரை கரைப்பது வந்து வழக்கமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். காலங்காலமாக இது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ என்ன சார், எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் மூலதனமாகவும் இருக்கார், எல்லா விஷயத்துக்கும் ஏற்ற மாதிரியும் இருக்கார். நீ இதை செஞ்சேன்னா நான் உன்னை திட்டுவேன், நீ எனக்கு அப்படி செய்யாத அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி சார் ஒரு ஃப்ரெண்டாகவே நம்ம கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு சார், அது எப்படி சார்?
நிச்சயமா. ஏன்னா நீங்க மட்டும்தான் அப்டேட் ஆவீங்களா? அவரும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருப்பார் இல்லையா?
<laughs>
அவர் என்னன்னா கொண்டாட்டத்துக்குரிய ஒரு கடவுள் தான் வந்து விநாயகருங்கிறார். எல்லாத்துக்கும் மூலம்.
ம்.
இருக்கிற எல்லா கணங்களுக்கும் அதிபதி அவர். இருக்கிற எல்லா பூதகணங்களுக்கும் வந்து அதிபதி அவர் தான். அதனால தான் அவரை கணபதி அப்படின்னு வச்சிருக்கோம்.
ம்.
அவரை வணங்கிட்டு தான் எந்த ஒரு விஷயமே நம்ம தொடங்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட தோற்றத்துலேருந்து அந்த விஷயத்த நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரோட தோற்றத்தினால தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம எப்படியா ட்ராவல் பண்ணுறோமோ, அதாவது இங்கே இருக்கிறது தான் அங்கே இருக்க அந்த ஆன்மாவில் இருக்குது. அவங்க ஒரு உயர்ந்த ஆன்மா அப்படின்றப்போ கடவுள் அவங்களுக்கு எல்லை கிடையாது.
ம்.
எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அப்படின்றப்போ நம்ம எப்படிலாம் பாவிச்சு நம்ம வந்து அவங்கள வழிபடணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு அவங்களும் ஒத்து வராங்க. அதான் விஷயம்.
ம்.
அவங்களும் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு கடவுள் யார் அப்படின்னா வந்து vinayagar தான். எல்லா கடவுளையும் அப்படி பாவிக்கலாம். அதில் முதன்மையானவர் இவர் தான். இப்போ காளியை போய் நம்ம ஃப்ரெண்டுன்னெலாம் சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா.
அவங்க வந்து உக்கிரமான தெய்வங்கள் அப்படின்னு சில விஷயத்துக்கு அவங்க அந்த மாதிரியான தெய்வங்களை போய் தொடுறது நல்லது. இவர் வந்து எந்த ஒரு விஷயம் நீங்கள் தொடங்கினாலும் விநாயகரோட அருள் இல்லாமல் நீங்கள் எதையுமே கொண்டு போக முடியாது. அதனால் இவர் வந்து ஃப்ரெண்ட்லியான கடவுள் தான். அது 100க்கு 100 உண்மை. இந்த வருஷம் இன்னும் நிறைய ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
<laughs>
புதுசு புதுசான vinayagar வரப்போகிறாங்க. அவர் அதை ஏற்றுக்க தயாராக இருக்கார். அதனால தான் உங்களுக்கு ஒரு ஒரு வருஷமும் நம்ம வந்து நம்ம என்னவா மிரராக நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரியான இமேஜை வந்து அவருக்கு கண்ணாடி போட்ட ஒரு vinayagar வருவார் ஒரு வருஷம், ஒரு வருஷம் பார்த்தா ஆமாம் நம்ம என்னெல்லாம் செய்கை பண்ணுறோமோ அதை எல்லாத்தையுமே வந்து ஒரு தெய்வத்தோட ரூபத்தில் நம்ம எல்லாரும் அதை கொண்டு வந்துட்டுருக்கோம்.
கண்டிப்பா. ம்.
அவரும் அதை அக்செப்ட் பண்ணி ரொம்ப ரசிக்கிறாருன்னு நினைக்கிறேன் நம்ம பண்ணுற வேலை எல்லாத்தையும்.
<laughs> ஓகே. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சைடும், வட இந்தியாவுல வந்து வேற மாதிரியான விஷயங்களும் வந்து நம்ம கணபதி அவர்கள வந்து பார்த்துட்ருக்கோம். அங்க பார்த்தீங்கன்னா, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது ஒரு 2 ஒய்ஃப்.
ம்.
இங்க அவரு வந்து கட்ட பிரம்மச்சாரி அப்படி இருக்கிறாரு. ஸோ இப்படி vinayagar ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம இருக்கும்போது, ஆனா இந்த கொண்டாட்டம்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம பாரம்பரியமா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் விநாயகர் சதுர்த்திங்கிறது எப்படி வந்துச்சு? அதை எப்படி ப்ராப்பரா கொண்டாடணும் சார்?
கண்டிப்பா. அதாவது இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்க வழிமுறை பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு அதாவது vinayagar நம்ம வந்து அந்த மண்ணாலான vinayagar, களிமண்ணாலான vinayagar நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு அவருக்கான பூஜைகள்லாம் பண்றோம்.
ம்.
3வது நாள் அதாவது ஒத்தப்படையில வரக்கூடிய 3, 5, 7, இந்த மாதிரியான நாட்கள்ல நம்ம கொண்டு போய் திருப்பி கடல்லையோ இல்லை நமக்கு பக்கத்துல இருக்க நீர்நிலையிலையோ எங்கேயாவது நம்ம அவரை வந்து கரைச்சிடுறோம்.
ம்.
இந்த வழக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 100 வருஷத்துக்குள்ளே தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பாரம்பரியமாக தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது? நீங்கள் சொன்ன மாதிரி வட இந்தியாவில் அது வேற ஒரு வழக்கமாக இருந்தது.
ம்.
இங்கே நம்ம தென்னகத்தில் குறிப்பாக தமிழ்நாடு தெற்கு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இது வேற ஒரு வழக்கமாக இருந்தது.
ம்.
என்னவா இருந்தது அப்படின்னா, இது உண்மையிலே இந்த ஃபெஸ்டிவல் எதுக்கு அப்படின்னா, இது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்தில் இப்போ நம்ம இந்த சதுர்த்தி திதியை பிடிச்சி நம்ம வளர்பிறையில் வர சதுர்த்தி திதியை அன்னைக்கு நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்.
ஓகே. ம்.
இது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா, இது என்னவா கொண்டாடப்பட்டுட்டு இருந்தது அப்படின்னா, எல்லா ஊர்லேயும் ஒரு ஆறு இருக்கும், குளம் இருக்கும், நீர்நிலைகள் நிச்சயமாக அந்த ஊருக்குன்னு தண்ணி ஆதாரம் கம்மாயில் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் இருக்குது ஊர் பக்கத்தில்.
ஆமா. ம்.
அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வருஷமும் மழை பெய்யும். உங்களுக்கு டெபாசிட்ஸ், அந்த களிமண்ணோட டெபாசிட்ஸ் கீழே கொஞ்சம் ஏறுமாறாக இருக்கும், வளர்ந்துருக்கும், அதோட அந்த டெபாசிட் லெவல் ஏறி இருக்கும்.
ம்.
இதை ஊர் மக்களாக சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உள்ளே இருக்கிற மண் எல்லாத்தையும் வெளியில் வாரி, அதாவது மேனுவலாக, இன்றைக்கி இருக்கிற ஜேசிபி எல்லாம் கிடையாது, அன்னைக்கு மேனுவலாக அந்த எக்ஸ்கேவேட்டர்லாம் கிடையாது, மேனுவலாக வந்து வெளியில் எடுத்து அந்த மண் வந்து, ஏன்னா மண்ணுங்கிறது அந்த காலத்தில் என்னென்னா எல்லாரும் அந்த பஞ்சபூத தத்துவத்தை ரொம்ப அழகாக வணங்கியிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அது சும்மா மண்ணு தானேன்னு கீழே இது பண்ணாமல் அதை எடுத்து திருப்பி அதை ஒரு pillayar ஆ பிடிச்சி அவங்க அவங்க வயலில் இதிலெல்லாம் ஊர்லெல்லாம் வச்சு பொதுவாக நல்லா வணங்கிட்டு திருப்பி அதே நீர்நிலை, அதாவது இந்த குளமாகட்டும் ஆறாகட்டும் எங்கெல்லாம் அதோட கரையை அடைக்கணுமோ திருப்பி அந்த இடத்துலயே அந்த விநாயகரை கரைச்சி, அந்த pillayar ஐ கரைச்சி, அந்த பண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கரையோரமாக இருக்கக்கூடிய கரை எல்லாத்தையும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அடுத்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வரக்கூடியது வந்து மழை சீசன்.
ஆமா.
உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு புரட்டாசிக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா நல்ல மழை வர ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
கிட்டத்தட்ட கார்த்திகை மார்கழிலாம், மார்கழி கொஞ்சம் முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு நல்ல மழை இருக்கும்.
ஆமா.
அந்த அதாவது பின்னாடி நடக்க போகிற மழைக்கு ஃபோர்காஸ்ட்டாக இந்த வேலையை எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
ம்.
அப்போ மழை வரும்போது அந்த ஹோல்டிங் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். அந்த ஆறாகட்டும் குளமாகட்டும் இப்படி தான் இருந்தது.
ஓகே.
இந்த வழக்கத்தை இன்றைக்கி நம்ம என்னவா மாற்றிட்டோம்னா, ஒரு விநாயகரை நம்ம அதே மாதிரி இது பண்ணி களிமண்ணால் விநாயகரை வாங்கி வீட்டில் வச்சு வழிபட்டு திருப்பி கொண்டு போய் பீச்சில் கரைச்சிடுறோம், கடற்கரையில்.
ம்.
அப்படியான வழக்கம் இப்போ ஒரு 100 வருஷமாக. ஏன்னா வடக்கில் வந்து நம்ம சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது திலக் அப்படின்னு சொல்லி திலகர் அப்படின்னு இருந்தார் இல்லையா, பாலகங்காதர் திலகர், அவரோட காலத்தில் தான் வந்து மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டணும், இந்த விநாயகர்னு ஒரு ஃபெஸ்டிவலை நம்ம முன்னிறுத்தி மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டணும் சுதந்திர போராட்டத்துக்காக, இந்த விஷயத்துக்காகவாது எல்லாரும் ஒன்று சேருவாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிக்கப்பட்டது தான் இன்னைக்கு நம்ம நடைமுறையில் வச்சுட்டு இருக்கிற இந்த விநாயகர் சதுர்த்தி ஃபெஸ்டிவல்.
ஓகே. ஆமா. ஓகே. ம். ஓகே.
அதனால தான் இங்கே விட சவுத்தை விட நீங்கள் பாம்பேயில் போனீங்க அப்படின்னா இந்த ஃபெஸ்டிவலோட கொண்டாட்டங்கள் வேற லெவலில் இருக்கும்.
கண்டிப்பா.
நிறைய அவங்க அதுக்காக அவங்க மெனக்கிடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம். அவங்க ரொம்ப அதிகமாக இதுக்காக மெனக்கிடுவாங்க.
ம்.
இங்கே இன்னும் அந்த லெவலுக்கு இன்னும் வரல.
ம்.
ஆனால் கிட்டத்தட்ட அந்த சாயல் நம்ம அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே சாயலில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி பாரம்பரியமாக இருந்தது இப்படி தான் இருந்தது. ஒரு மண்ணிலான ஒரு விநாயகர் அப்படி ஒரு பிடி பிடிச்சி வச்சுட்டு இவங்களோட வழிபாடு பண்ணாலும் அவரும் pillayar தான். ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படியே அப்டேட் ஆகி அங்கே வடக்கில் என்ன நடந்துட்டு இருந்ததோ, என்னவா ஃபெஸ்டிவல் கொண்டாடிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி நம்மளும் இங்கே கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
என்ன வருஷம் வருஷம் கொண்டு போய் எல்லா விநாயகரையும் கொண்டு போய் பீச்சில் கொண்டு போய் கரைச்சிடுறோம் அவ்வளோத்தையும்.
ஓகே.
நம்ம இந்த நீர்நிலை இது எல்லாத்தையும் மறந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி நம்ம திருப்பி பாரம்பரியத்துக்கு போன மாதிரி நம்மளும் திருப்பி அதே மாதிரி ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்க நீர்நிலை, இந்த குளம் குட்டை இது எல்லாத்தையும் கொஞ்சம் காப்பாற்றலாம்.
ம். Okay sir. இன்ன வரைக்குமே ஆனா ஆஞ்சநேயர் மாதிரி விநாயகரும் வந்து ஒரு கட்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஆனா அவர்ல வந்து பாத்தீங்கன்னா நார்த் அங்க வந்து வட இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா அவர் 2 ஒய்ஃபோட இருக்கிறாரு அப்படிங்கிறது.
வடல
சக்தி புத்தி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க அப்படி. உண்மையா வரைக்கும் அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
இது எல்லாமே நம்மளோட பாவிப்பு தானே. நம்ம என்னவா அவரை வச்சு வழிபடணும் அப்படிங்கிறது.
<laughs> ஓகே.
ஆனா பொதுவா இவருக்கு என்னெல்லாம் படைச்சு வழிபடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ அப்படி நம்ம வந்து குடும்ப சமேதமா இருக்காரு, கணவன் மனைவி சமேதமா இருக்காரு அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிற விநாயகருக்கு இந்த மல்லிகை பூ இந்த மாதிரியெல்லாம் வச்சு வழிபடுறது சரி. அப்படி இங்க தெற்குல பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியான vinayagar இங்க இருக்கிறது ரொம்ப கம்மி தான், யாரும் பார்த்துருக்க முடியாது.
ம்.
ஆனா அப்படியான விநாயகருக்கும் நம்ம ஆளுங்க போயிட்டு மல்லிகை பூலாம் வச்சு வழிபடுறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி கணவன் மனைவியா சமேதமா இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த மாதிரி பூக்கள்லாம் வச்சு வழிபடுறது சரி.
ம். ஓகே.
இது வந்து நம்மளோட பாவிப்பு தான். அதனால வந்து அப்படி இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை தானே. அவங்க வந்து இப்படிலாம் இருங்கன்னு தானே சொல்றாங்க.
ஆனா பொதுவா விநாயகருக்கு இந்த எருக்கம் பூவு, அப்புறம் அருகம்புல் இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு
ரொம்ப முக்கியமானது வந்து அருகம்புல். அவருக்கு வந்து எது நீங்க வைக்கிறீங்களோ இல்லையோ அருகம்புல். ரெண்டாவது பொதுவாகவே அவர் சாப்பாட்டு பிரியர்.
ம்.
அதனால நீங்க என்ன பட்சணம் செஞ்சு அவருக்கு படைச்சு உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த பட்சணம் செஞ்சு அதுவும் அவருக்கு உகந்த பட்சணங்களா செஞ்சீங்கன்னா, கொழுக்கட்டை ஆகட்டும், சுண்டல் ஆகட்டும், அருகம்புல் இதெல்லாம் வச்சு நீங்க வழிபடும் போது அவரோட பூர்ண அருள் நிச்சயமா கிடைக்கும்.
ஓகே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் வந்து எல்லாருமே கேட்டிருப்போம் எனக்கு தெரிஞ்சு. 9 கோள்களும் ஒன்றா இருக்க pillayar பட்டி வர வேணும் அப்படின்னா நம்ம வந்து கணபதி அவர்கள் தான் அங்க மூலவராக இருக்காரு.
ஆமா, <clears throat>
so எல்லா கிரகங்களையும் தன்னுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற ஒரு முக்கியமான கடவுள் வந்து vinayagar. நம்ம வந்து கிரகத்தினால இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் சரி, எல்லா பிரச்சனைகளையுமே நிவர்த்தி செய்யக்கூடியவர் வந்து vinayagar அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
உண்மைதான். ஏன்னா இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு கிரகமும் இன்னொரு கிரகத்துக்குள்ள ஒடுக்கமாகும். இப்போ வந்து சந்திரன் வந்து சூரியனுக்குள்ள ஒடுக்கமாகும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு கிரகத்துக்கு கீழே வந்துடும் அது ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
அந்த வகையில பார்த்தோம்னா 9 கோள்ல முதன்மையா இருக்கக்கூடிய கோள் எது அப்படின்னு, எல்லா கோள்களும் அடங்குற ஒரு இடம் எது அப்படின்னா, ஒரு கோள் கிட்ட மட்டும்தான் ஒடுங்குது அப்படின்னா அது கேதுங்கிற கோள்.
ஓகே.
அது சாயா கிரகம்னு நம்ம சொல்லுவோம், இருந்தாலும் கேதுங்கிற கோள் தான். அது ராகு உட்பட அந்த கோளுக்கு கீழே தான் வரும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல ஒடுங்குறதுனால கேதுக்கான அதிதேவதை யாருன்னா vinayagar.
ஓகே.
இது ஜோதிட ரீதியாக எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதனால தான் vinayagar, அதாவது கணபதியை முதன்மை கடவுளாக நம்ம வச்சு, ஏன்னா எல்லா கிரகங்களும் இந்த கேதுக்குள்ள ஒடுக்கும். அப்போ இவர் ஒரு விநாயகரை வழிபட்டால் மற்ற எல்லா கோள்களும் அதுக்குள்ள ஒடுக்கங்கிறனால நம்ம மற்ற கோள்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அவங்க செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பார்த்து நம்ம பயந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் விநாயகரை வழிபடுங்க முதல்ல.
ம். ஓகே. ம்.
விநாயகரை நல்லா பிடிச்சிக்கிட்டாலே, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த சர்ப்ப தோஷம் சொல்றாங்க, ஏகப்பட்ட ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா. ஒரு சிறந்த vinayagar வழிபாடு இந்த விஷயத்துல இருந்து நம்மளை ஈஸியாக பாதுகாத்துக்கலாம். நம்ம நீங்க எந்த கோள்னாலும் நமக்கு ஒரு கோள்னால பாதிப்பு இருக்கா?
ம்.
சில பேர் இந்த சனி பெயர்ச்சி வந்துருச்சு, எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னா, ஒரு சிறந்த vinayagar வழிபாடே அவங்கள நல்லா அந்த காலகட்டத்தை கடந்து போகிறதுக்கு உண்டான வேலையை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
ம்.
அந்த மனதைரியம் அவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குது, எனக்கு வந்து ரொம்ப தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, நானும் என்னென்னமோ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு பார்த்துட்டேன் சார், நான் திருப்பதி போய் பார்த்துட்டேன், அந்த கோயில் பார்த்துட்டேன், என்னென்னமோ நான் சாமியை போய் பார்த்துட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு எந்த காரியமும் எனக்கு நடக்கவே இல்லை, எல்லா காரியத்தை எடுத்தாலும் தடையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள என்ன செய்ய சொல்லுவேன் அப்படின்னா, 21 நாட்கள் தொடர்ந்து அந்த எங்கேயுமே கேப் இல்லாமல் 21 நாள் ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோயில், டெய்லி அந்த விநாயகரை 21 முறை வலம் வாங்க.
ம். ஓகே.
21 நாட்கள் செய்யுங்க.
ம்.
எப்பேற்பட்ட விஷயமும் ஏதாவது ஒரு காரியத்தடை இருக்குது, எனக்கு போனாலே ஒரு விஷயத்தில் வேலைக்கே ஆக மாட்டேங்குது, நானும் எங்கெங்கேயோ போய் கேட்டு பார்த்துட்டேன், எல்லா கடவுளையும் போயிட்டு முறையிட்டு பார்த்துட்டேன்னா, இதை செய்யுங்க. 21 நாள் கழிச்சு என்ன தடை இருந்தாலும் அது உடஞ்சிரும். சில பேருக்கு எனக்கு திருமணமே ஆகலைங்கிறாங்க இல்லையா? சில பேர் எனக்கு வந்து வேலை கிடைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது, நான் ஃபாரின் போகணும்.
ம்.
நீங்கள் என்ன கோரிக்கை வேணாலும் வச்சுக்கோங்க. 21 நாள் 21 சுத்து செஞ்சு பாருங்க. அது எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் விலகி, அது ஆட்டோமேட்டிக்காக விலகி, நீங்கள் எந்த கோள் உங்களுக்கு தொந்தரவு பண்ணுதோ இந்த விநாயகர் அருள்னால அது ஈஸியாக அகண்டு உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே. ஸோ vinayagar வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான உருவ அமைப்புல நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு இடத்துல கணபதியாகவும், சித்தி விநாயகர் அப்படின்னாவும், ஒரு இடத்துல வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வித்தியாசமான உருவ அமைப்புலையும் நமக்கு காட்சி அளிக்கிறாரு. ஆனா நம்ம அவரை எப்படி வழிபடுறோம் அப்படிங்கிறதையும் சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இவர்கள் இப்ப விநாயகர்களே உக்கிரமான விநாயகர் அப்படின்னு யாராவது இருக்காங்களா ஸ்பெசிஃபிக்கா?
அவர் கையில் ஆயுதமும் இருக்குது, இல்லைன்னுலாம் இல்லை.
ம்.
எங்கே தேவையோ அதை அவங்க பயன்படுத்துவார்.
ம்.
அதாவது நம்மளோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வணங்கணும். நான் என்னவா அந்த விநாயகரை நான் பாவிச்சிக்க போகிறேன் அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் சாந்தமாகவும் வழிபடலாம், நீங்கள் உக்ரமாக வழிபட்டீங்கன்னா அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி உக்ரமான செயல்கள் பண்ணுவாங்க.
ஓகே.
இது என்ன உக்ர தெய்வ வழிபாடுக்கும் இந்த மாதிரி சாந்தமாக இருக்கிற ஒரு தெய்வத்தோட வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதாவது எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, எனக்கு நான் வந்து அவங்களுக்கு யாருக்கு முதல்ல எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க?
ம்.
பொது லைஃப்பில் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான எதிரிகள் பொதுவாகவே இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி உக்ர தெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் உக்ர தெய்வ வழிபாடு எடுக்கணும்னா கூட விநாயகரோட அருள், உங்கள் குலதெய்வத்தோட அருள் அந்த ஆர்டரில் தான் போகணும்.
ஓகே.
இவரை தொடாமல் நீங்கள் எதையுமே வந்து முதல்ல இவர் அருள் கிடைச்சிருச்சா, அடுத்து குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிருச்சா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் உக்ர தெய்வத்தை வழிபாடு போகணும்.
ம்.
இந்த உக்ர தெய்வ வழிபாடுலாம் தொடும் போது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஸ்லீப்பில் இருக்க முடியாது. ஒரு தூக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்காது.
ஓகே.
குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், காளி இல்லை பிரத்யங்கரா, அந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் ரொம்ப அதிகமாக உபாசனை பண்ணுறீங்க, அதிக காலகட்டம் நீங்கள் வணங்கிக்கிட்டே வரீங்க அப்படின்னா நம்மளோட இறப்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு இருக்கும்.
ம்.
என்ன காரணத்தினால இறந்தாங்க அப்படிங்கிற அந்த விஷயமே வெளியில் தெரியாத அளவுக்கு ரகசியமாகவே இருக்கும்.
ஓ! ரகசியமாகவே இருக்கும். ம்.
அப்படி வழிபாடு பண்ணி இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதாவது அவங்களோட இறப்பு கடைசியில் தெரியாது, என்னவா இருந்தாங்க, அந்த இறப்புக்கான காரணம் கடைசி வரைக்கும் வெளியில் தெரிய வராது.
ம். ஆனா இயற்கையான மரணம் தானா?
அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஓகே.
ஸோ அதனால தான் எங்கே தொடணுமோ அங்கே தொடுங்க. கூடுமான வரைக்கும் ஒரு சாந்தமான தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பும் அதே மாதிரி இருக்கும்.
ம்.
உங்களோட இறப்பும் அதே, அதை கடைசி மூச்சு வரைக்கும் நீங்க என்ன தெய்வத்தை தொட்டீங்களோ அதே மாதிரியே போய்கிட்டு இருக்கும். vinayagar எல்லாருக்குமான கடவுள். நம்மளோட லைஃபுக்கான தேவைகள்னு இருக்கு இல்லையா, பொருளாதார சார்ந்த தேவைகள், அதுக்கு ரொம்ப முக்கியமான கடவுள் vinayagar தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம பெருசா மாட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த கடன், நோய், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாருமே ஆல்மோஸ்ட் இன்னைக்கு எல்லாரும் மாட்டிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ம்.
அப்படின்றப்போ அதுக்கெல்லாம் நிவர்த்தி யார்கிட்ட இருக்குன்னா vinayagar கிட்ட தான் இருக்கு. அவரை சரிவர நம்ம பிடிச்சிக்கிட்டாலே இந்த விநாயகர் சதுர்த்தியை கூட நம்ம அதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்.
நீங்க நல்ல ஒரு சிறந்த vinayagar வழிபாடு இந்த முறை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா கடன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீடேறி வெளில வரதுக்கான வேலையை அவர் செஞ்சு கொடுத்துருவாரு. நீங்க ஆத்மாத்மா வழிபடுறது மட்டும்தான் உங்களோட வேலை.
ஓகே. ஓகே. ஸோ விநாயகரை பத்தி நமக்கு முழுசும் தெரியும். ஸோ ஓரளவுக்கு வந்து vinayagar யாரு, அவருக்கு எப்படி யானை முகம் வந்தது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு ஓவராலா ஸ்டோரி தெரியும். அவருடைய மூஞ்சூறு வாகனம், இது எல்லாமே நமக்கு தெரியும்.
ம்.
ஆனா அவரை பத்தி இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு நீங்க ஏதாவது எங்களுக்காக ஒரு ரகசியம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இது கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் ரொம்ப வெளிப்படையா தெரியாத ஒரு விஷயம் தான். ரொம்ப அநேக பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். ஆதி விநாயகர்னு ஒரு கோவில் இருக்குதுங்க.
ஓகே.
அதாவது நமக்கு தெரிஞ்சது வந்து vinayagar வந்து அதாவது அந்த துதிக்கையோட யானை முகத்தோட இருக்கிற vinayagar தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான vinayagar அவர் தான்.
ம். ஆமா, கண்டிப்பா.
நீங்க எந்த கோயில் போனாலும் சரி, இங்கேயும் சரி, நீங்க வட இந்தியாவில் போனீங்கனாலும் சரி, மனித முகம் கொண்ட vinayagar கோவில் ஒன்று இருக்குங்க.
ம்.
இதே தமிழ்நாட்டில்.
மனித முகம் கொண்ட.
ஆமா, இங்க தமிழ்நாட்டிலே இருக்கு.
ஓகே.
எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற ரூட்ல பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் அப்படின்னு ஒரு இடம் வரும்.
ம். ம்.
அதே பூந்தோட்டத்தில் உங்களுக்கு வந்து சரஸ்வதிக்கான கோவில், ஒரே கோவில் அங்கே மட்டும்தான் இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துக்கு பக்கத்துல கூத்தனூர் பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க. பக்கத்து பக்கத்து ஊர் தான் அது.
ஆ.
அந்த இடத்துல ஆதி விநாயகரோட கோவில் இருக்குதுங்க.
ஓகே.
மனித முகம் கொண்ட vinayagar அங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் கிடையாது. இது வரைக்கும் யாராவது போய் பார்த்துருக்கீங்களான்னு பாருங்க. இல்லைன்னா அங்கே போய் கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணுங்க. இது யாருக்கும் ரொம்ப தெரியாத ஒரு தகவல் இது.
ஓகே.
அதாவது மனித முகத்துல இப்போ எப்படி நம்ம சிவன் பார்க்குறோம், இல்லை வந்து விஷ்ணு பார்க்குறோம், முருகன் பார்க்குறோம், அதே மாதிரி ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி அவரோட தம்பியவே எடுத்துக்கிறோம்.
ஆமா. முருகர். <laughs>
முருகன் முகம் எப்படி அழகா இருக்கோ அதே மாதிரி ஒரு அழகான மனித முகம் கொண்ட vinayagar அங்கே மட்டும்தான் இருக்கார், வேற எங்கேயும் கிடையாது.
ஏன் அந்த இடத்துக்கு மட்டும் அப்படி ஸ்பெசிஃபிக்கா என்ன காரணம்?
அதாவது இந்த யானை முகமா மாறினதுக்கு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, அந்த விஷயம் மாறுறதுக்கு முன்னாடி இருந்த vinayagar அவருக்கு மட்டும் அந்த இடத்துல கோவில் இருக்குது.
ஆமா. ஓ.
வேற உலகத்துல வேற எங்கேயுமே மனித முகம் கொண்ட vinayagar கிடையாது. அதனாலதான் அந்த இடத்துக்கு பேரு ஆதி விநாயகர் கோயில்னே இருக்கும்.
ம்.
ரொம்ப விசேஷம். அங்க வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமா அங்க போயிட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பிள்ளையார்பட்டி vinayagar.
ஓகே. ஆமா.
அது வந்து குடவரை கோயில். அது வந்து உள்ள அந்த மலையிலேயே குடஞ்சு அந்த அந்த இது வந்து உங்களுக்கு விநாயகரோட சிலை வந்து உள்ள இருக்கும், அந்த விக்கிரகம் உள்ள இருக்கும்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னா, நீங்க சரியா சொல்லணும்னா சதுர்த்தி திதி அன்னைக்கு, வளர்பிறை சதுர்த்தி திதி அன்னைக்கு அந்த கோவிலோட கோபுரம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
எப்பயுமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில் கோபுரங்கள்ல இந்த கடைசியில் ஒரு பிறை மாதிரி இருக்கும்.
ம்.
மேல அந்த கோபுரத்தோட டாப்ல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விமானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல கலசங்கள் இருக்கும், பக்கத்துல அந்த பிறை இருக்கும்.
ஆமா.
கரெக்டாக எக்ஸாக்டாக ஈவினிங் டைமில், அதாவது ஒரு 6:15க்கு மேலே அந்த அந்தி சாஞ்சு, அதாவது நம்ம அந்த சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் நிலா பிறை வந்து வர ஆரம்பிக்கும் இல்லைங்களா?
ம்.
அந்த சந்திரனோட பிறை வர டயத்துல கரெக்டாக நீங்கள் வந்து கிழக்கு பார்த்து நின்று அந்த சந்திரனோட பிறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிறையும் அந்த பிறையும் ஒத்து போகும்.
ஓ!
வேற எந்த கோயிலுக்கு அது கிடைக்காது. கரெக்டாக பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் கோயிலில் மட்டும் நீங்கள் சரியாக நின்று ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த பிறையும் அந்த பிறையும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இது அந்த சந்திரனோட பிறை உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தோட இது எதுக்கு சொல்ல வராங்க அப்படின்னா கரெக்டாக அந்த சதுர்த்தி திதியில் அன்னைக்கு மட்டும்தான் அது நடக்கும் அந்த விஷயம்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு அந்த கோவிலை அவ்வளோ அழகாக அந்த ஜாகிரபிக்கலாக அந்த நாள் அன்னைக்கு அந்த பிறையை அவ்வளோ அவ்வளோ பெரிய வேலை அது.
ஓகே. ரொம்ப நுணுக்கமா வந்து செஞ்சிருக்காங்க.
அப்போது இந்த சதுர்த்தி திதியில பிறந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா பெரிய மாற்றம் இருக்கும்.
ஓ!
அதே மாதிரி இந்த சர்ப்ப தோஷம் இருக்குது, எனக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப தடையாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் போயிட்டு வந்தாலே நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னா நிச்சயமாக இந்த கோயில் போயிட்டு வர சொல்லுங்க, பெரிய மாற்றத்தை பார்க்கலாம்.
ஓகே. ஸோ பொதுவா நம்ம வந்து விநாயகர வந்து வீட்ல ரொம்ப பெருசா கூட நம்ம வச்சு வழிபடணுங்கிற அவசியம் கிடையாது. சின்னதா குட்டியா நம்ம வீட்ல யூஸ் பண்ற மஞ்சள வச்சே நம்ம வந்து விநாயகர வந்து உருவாக்கலாம்.
ம். pillayar பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ம்.
ஸோ அதே மாதிரி சாணம், மாட்டு சாணத்திலையும் வந்து நம்ம விநாயகர் வந்து உருவாக்கலாம். இல்ல அட்லீஸ்ட் நமக்கு இது எதுவுமே கிடைக்கல, ஒரு களிமண்ணுல நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு விநாயகர் மாதிரி ஒரு உருவம் வச்சா கூட அதுவாகவும் நமக்கு வந்து கணபதி வந்து காட்சி அளிப்பார் அப்படின்னு.
vinayagar தான். ம். ம்.
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது வீட்டில் அவருடைய விக்கிரகம் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்?
பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை ரூமில் நம்ம நார்மலாக வந்து சாமி படங்கள் வச்சு வழிபடுவோம். ஒரு சிலர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா படங்களாக வைப்பாங்க. அது வந்து தனிப்பட்ட விநாயகராக இருப்பார்.
ம்.
இல்லை அந்த 5 படங்கள் கொண்ட விநாயகர், முருகர், அப்புறம் வந்து சரஸ்வதி, அந்த மாதிரி 5 படங்கள் வச்சு வழிபடுறவங்க இருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் முன்ன காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாணி பிடிச்சி வச்சு தினமும் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு pillayar பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வச்சு அதில் ஒரு செம்பருத்தி பூ வச்சு அப்படிலாம் வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம். பூசணி பூ கூட வச்சு நிறைய பேர் வச்சு வச்சுக்கிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி வழிபடுறதெல்லாம் உண்டு. இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் லைஃப்பில் இன்றைக்கி பூஜை ரூம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இருக்கிற ஃப்ளாட் சிஸ்டம்லேயோ இதுலையோ அங்கே வந்து படங்கள் வச்சு பெரும்பாலும் வழிபடுவாங்க.
ம்.
ஆனால் இதில் யாருக்கு வந்து நம்ம டெய்லி நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்ம பேசுகிறோம், தெய்வம் திருப்பி நமக்கு வந்து நம்ம கேட்குற ப்ரேயர்ஸ்க்கு அவங்க ஆன்சர் பண்ணணும் இல்லையா?
ம்.
இதில் வீட்டில் வச்சு நான் என்ன மாதிரி வழிபடலாம் அப்படின்னா மெட்டல்லையோ இல்லை கல்லாலான விநாயகர் வச்சு வழிபடுறது சரி.
ம்.
அது கூட பார்த்தீங்க அப்படின்னா என்ன மெட்டல் நீங்கள் அதில் நிறைய இருக்குது.
ம்.
சில்வர் எடுத்துக்கலாம், வெள்ளி எடுத்துக்கலாம், ஐம்பொன் எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து காப்பர் எடுத்துக்கலாம், செம்பு, கோல்டில் கூட வைக்கலாம், தங்கத்துலேயும் வைக்கலாம், உங்கள் வசதிகளை பொறுத்து.
ம். இப்ப தங்கத்திலேயே கூட விநாயகர் வச்சுக்கிறோம்.
அது மாதிரி கிட்டத்தட்ட அதுக்கு சில நியமங்கள் இருக்குது. இந்த மெட்டல்ஸில் எல்லாத்துலேயும் வைக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நம்ம கல்லாலான விநாயகர், நம்ம இது அதுலேயுமே காப்பர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய கல்லாக இருக்கணும்.
ஓகே. ம்.
இருந்ததுன்னா அந்த விநாயகர் வந்து அதில் பிடிக்கக்கூடிய அந்த சிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பவர் அதிகம்.
ஓகே.
அப்படி அந்த சிலைகளை வச்சு நீங்கள் வழிபடுறது சரி. அந்த சிலைகளுக்கு டெய்லி நீங்கள் வந்து நெய்வேத்தியம் கொடுக்கறது, எப்பயுமே வீட்டில் ஒரு சின்ன சிலை வச்சு வழிபடுறது வந்து சரி. ஆனால் அதுக்கான டைம் நீங்கள் ஒதுக்கி கொஞ்சம் டெய்லி அவங்களுக்கான நியமனங்கள்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ இடம்புரி விநாயகராக இருந்தாருன்னா அவருக்கு நீங்கள் 10 நாளைக்கு ஒரு தடவை அபிஷேகம் பண்ணாலும் அவர் உங்கள் மேலே கோச்சிக்க மாட்டார்.
ஓகே.
ஆனால் நீங்கள் வலம்புரி விநாயகராக வச்சு வழிபடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவருக்கு சில நியமங்கள் இருக்குது. டெய்லி நெய்வேத்தியம் வைக்கணும், அவருக்கான அபிஷேகங்கள் இருக்குது. அந்த அபிஷேகம், ஆராதனை, டெய்லி அவருக்கு கொழுக்கட்டை பிடிச்சி கொடுக்கணும், அவருக்கு என்ன விருப்ப உணவோ அதை கொடுக்கணும், அருங்கம்புல் வைக்கணும், இந்த மாதிரி சில நியமங்கள் இருக்குது.
ம்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, சார் சின்னதாக நான் வைக்கவா இல்லை ரொம்ப பெரிய விநாயகர் வச்சுக்கலாமா, அப்படி வச்சா எனக்கு வீட்டுக்குள்ளே வைக்கலாமா, அதுக்கு என்ன நியமங்கள் இருக்குது?
கண்டிப்பா.
நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லைங்களா, இதில் இருக்கக்கூடிய இந்த மிடில் இருக்கக்கூடிய பாகம், இந்த சைஸ் என்னவோ, சப்போஸ் இது வந்து ஒரு 1.5 இன்ச் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அதை மல்டிப்ளை பண்ணிக்கங்க இன்டூ, அதாவது 2 மடங்காவோ 3 மடங்காவோ மல்டிப்ளை பண்ணிக்கங்க.
ம். ம். ஓகே. ம்.
இது 1.5 இன்ச்சுனா 3 இன்ச்சுக்கு உங்கள் வீட்டில் விநாயகர் வைங்க, இல்லை 4.5 இன்ச்சுக்கு விநாயகர் வைங்க. உங்கள் கை அளவு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி விநாயகர் வைங்க. அந்த தெய்வம் தான் உங்ககிட்ட நல்லா பேசும்.
ஓ.
நீங்கள் செய்கிற ப்ரேயர்ஸ்க்கு வந்து திருப்பி பதில் இருக்கும்.
ஆ.
நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு சைஸில் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா இது ஒவ்வொருத்தருக்கும் மாறும்.
ம்.
ஏன்னா எல்லாரோட கையும் ஒன்று போல் இருக்க போகிறது இல்லையா?
அவங்களுடைய விரல் அளவு ஏற்ற மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக மாறும் இல்லையா?
இது வீட்ல யார் வேணாலும் செய்யலாமா? இல்ல வீட்ல தலைவர் இல்ல தலைவி அந்த மாதிரி?
அந்த குடும்ப தலைவராக இருந்தால் நல்லது. இல்லை யார் அந்த பூஜையை எடுத்து செய்ய போகிறாங்களோ அவங்க இதில் இருக்கிறதுன்னு அடுத்த, இப்போ நான் பண்ண மாட்டேன், என் கணவர்லாம் பண்ண மாட்டார், நான் தான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு அந்த வீட்டில் இருக்க பெண் சொன்னாங்கன்னா ஓகே, அவங்களோட இதுலேயும் எடுத்துக்கிறது.
ம். ம்.
யார் அந்த பூஜை செய்ய போகிறாங்களோ அப்படி சரி.
ஓகே.
ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு குறை என்னென்னா, நான் நல்லா தான் பார்க்குறேன் என் கடவுளை, தெய்வத்தை நான் நல்லா டெய்லி நான் ஆராதனை பண்ணுறேன், பூஜைகள்லாம் பண்ணுறேன், ஆனால் அந்த தெய்வம் என்கிட்ட பேச மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும்.
ம்.
உங்கள் தெய்வம் பேசணும் அப்படின்னா இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதெல்லாம் தான் நீங்கள் இதெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான டெய்லி பூஜைகளை டெய்லி நீங்கள் சரிவர செஞ்சு வந்தீங்கன்னா ஒரு நாளில் ஒரு நாள் அந்த தெய்வம் பேசுறது உங்களுக்கு கேட்கும்.
ஓகே.
அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, நீங்கள் இருக்கிற ஃப்ரீக்குவென்சியில் உங்களுக்கு அது கேட்க மாட்டேங்குது.
ம். ஓகே.
அந்த தெய்வம், நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்க, நம்ம யார்கிட்ட போய் முறையிட முடியும்?
ம்.
அவங்கள்ட்ட கேட்குறீங்கன்னா அங்கேருந்து பதில் வரும். அதை உங்களால் உணர முடியும் ஆத்மார்த்தமாக.
Okay sir. Sir நிறைய விஷயங்கள் பேசணும். விநாயகர் பத்தி நிறைய பேருக்கு நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் இன்னுமே சில ரகசியங்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கு. எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்டான காடு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஈஸியாக கன்வே பண்ணலாம். எங்கனாலும் எளிதாக நம்ம அவரை பார்க்கலாம். ஸோ இவருக்குன்னு தனியாக நேரம் காலம் அப்படிங்கலாம் எதுவுமே கிடையாது. எங்கனாலும் ஒரு அரச மரத்தடியிலையா இருப்பார், ஒரு கோவில்லையா இருப்பார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாத விஷயங்களும் நிறைய சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.